ஆழியா மட்டும் தனியா இருக்கால?
ஆமாம், நம்ம கிளாஸில் யாருமே அவ கூட பேசுகிறதே இல்லை.
அவ தானே உன்னை லீடராக செலக்ட் பண்ணா, நம்மளாச்சும் போய் பேசலாம்ல?
ஆமாம், அந்த சாத்விகாங்க அவ மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. நம்மளாச்சும் போய் பேசணும்.
ம் சரி, நம்மளாச்சும் சாப்பிட்டு போய் பேசலாம்.
ம். ஆழியா சாப்பிட்டியா?
ஆழியா சாப்பிட்டியா? எனக்கு தான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸே இல்லையே. என் தம்பி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். நாங்களாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா?
நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா?
நீங்கள் தான் என்கிட்ட பேசவே மாட்டீங்களே. இனிமேல் நாங்களாம் பேசுகிறோம்.
இனிமேல் நாங்கள் பேசுகிறோம்.
இனிமேல் நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா?
நம்மலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா?
ஓகே. ஏ
ஹே.
ஆமாடா, ஆனால் அது அப்படி இல்லை.
ஆமாம். டீ, இவங்க எப்படா கேங்கானாங்க?
இவ லீடர் ஆகிறதுக்கு அவள் ஹெல்ப் பண்ணால, அதான் கேங் ஆயிட்டாங்க.
நம்ம டீம்ல வேற யாரா இருக்காங்க?
நீ, நானே,
ஆ ஆ ஆ
ஹே என்ன வேற யாரும், அவ்வளோதான்.
நீ மட்டும் ஏன்டா என் கூடவே இருக்க?
நீ திருடி சாப்பிட்ற சாப்பாடு எனக்கு பாதி தரல, அதான்.
அப்பனா சாப்பாடுக்காக தான் என் கூட இருக்க.
ம் சரி வேணா போடா.
டேய் டேய், டேய், நீ வச்சு என் கூட இருடா ப்ளீஸ்டா.
சரி, இன்னைக்கு என்ன சாப்பாடு?
ஏ எங்க பாரு வெள்ளக்காக்கா. ஏ செம்மையா ஊத்துதுல மழை. ஏய் மரம்லாம் ஆடுது பாத்தியா? தெரியுதா?
அங்கு என்ன தெரிகிறது?
ஆ
என்னப்பா பண்றீங்க?
சார் மழை சார்.
ம், ஜோடியா மழையை ரசிக்கிறீங்களா?
ஆமா சார்.
போடா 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 போடா, ஓடு ஓடு. மழை நல்லா தான் பெய்யுது. இந்த ரம்யா மிஸ் எந்த கிளாஸ்ல இருப்பாங்க? ஆ
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் புக் வாங்கிட்டீங்களா?
எஸ்.
மிஸ் நீங்களா? நீங்க கிளாஸ் எடுங்க மிஸ்.
ஐயோ இல்ல சார், இப்ப பிடி பீரியட் தானே, நீங்களே கூட்டு போங்க.
ஐ
இல்லை மிஸ், பரவாயில்ல, நீங்க கிளாஸ் எடுங்க.
ஐயோ இல்ல சார், பசங்க ரொம்ப பாவம், நீங்களே கூட்டு போங்க.
ஐ
இல்லை மிஸ், பசங்களுக்கு படிப்பு தான் மிஸ் முக்கியம்.
ஒரு முடிவுக்கு வாங்கய்யா.
சார் ஸ்கூலே இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, நீங்களே கூட்டு போங்க சார்.
ஐ.
பசங்க படிக்கணும் இல்லையா, அதனால நீங்களே பாத்தீங்களா மணி கூட அடிக்குது பாருங்க. நான் சொல்றதா மிஸ் கரெக்டு.
சார் அடிச்சது ஸ்கூல் பெல். நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஓரமா நின்று பேசுனீங்கன்னா நாங்க வீட்டுக்கே போயிருவோம்.
ஷு.